Hi friends, welcome to Joshima Samayal. வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி கார பிடி கொழுக்கட்டை செய்து பாருங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சு 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கருகிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்ததும் ஒரு 2 பச்சை மிளகாவை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் ஒரு 2 டீஸ்பூன் பாசி பருப்பை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது மாதிரி பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ஒரு முறை இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் 1 கப் மாவு எடுத்திருந்தேன், அதுக்கு 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு கொதி வரட்டும். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்குது. கொதிச்சதுக்கு அப்புறம் 1 கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் ரெடி பண்ண பச்சரிசி மாவு தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின இடியாப்ப மாவோ கொழுக்கட்டை மாவோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிளறியாச்சு. தண்ணி நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கரண்டி இருக்கிற மாவு எல்லாமே எடுத்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி அப்படியே இருக்கட்டும் ஒரு 10 நிமிஷம். இது சூட்லேயே நல்லா வெந்துடும். இது கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிட்டு இதை கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் வந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து பிடி கொழுக்கட்டை மாதிரி நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி பிடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி பிடியாவும் பிடிக்கலாம், அப்படி இல்லைன்னா ரவுண்ட் ஷேப்பில் கூட பிடிச்சு எடுத்துக்கோங்க. இது நம்ம விருப்பம்தான். இப்போ எல்லாமே பிடிச்சு எடுத்து வச்சாச்சு. இதை வேக வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் வச்சிங்கன்னா 10 நிமிஷமே போதும் வேகிறதுக்கு. நான் தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வச்சிட்டேன். அதனால் ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சு எனக்கு வேக. இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா கமகமன்னு வாசனையோட டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருந்தது. இது சூடு ஆறுனதுக்கு அப்புறம் வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. Okay, bye, thank you friends.